நெல்லையில் pothai olippu vilipunarvu கருத்தரங்கம் மற்றும் பேரணி நடைபெற்றது. nellai பெல் matric மேல்நிலைப் பள்ளியில் போதை விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் பேரணி நடைபெற்றது. tirunelveli ரோட்டரி கிளப் தலைவர் திரு விஜய், செயலர் திரு வெங்கடேஷ் பெருமாள், உறுப்பினர் பிக்ஸ்டன் அவர்கள் கலந்து கொண்டு ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு உரையாற்றினார். போதை ஒழிப்பு மன்றம் சார்பாக போதைப் பொருட்களினால் ஏற்படும் தீமைகள் பற்றி விளக்கமாக அறிவுறுத்தி போதையில்லா மாணவர்களை கொண்ட தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்ற உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பெல் பள்ளியின் தாளாளர் திரு குணசிங் செல்லதுரை அவர்கள், பள்ளியின் முதல்வர் திரு சார்லஸ் ஞானசேகர், பள்ளியின் துணை முதல்வர் திருமதி லிகிதா பொன்பாண்டி அவர்கள் தலைமையில் pothai olippu vilipunarvu நிகழ்ச்சி நடைபெற்றது.
Palayamkottai bell matriculation higher secondary பள்ளியின் சார்பாக இந்த ஒரு முக்கியமான சே நோ டு ட்ரக்ஸ் என்ற ட்ரக் ட்ரக் அப்யூஸ் பற்றிய ஒரு விழிப்புணர்ச்சி குழந்தைகளுக்காகவும் சிறுவர்களுக்காகவும் விளக்க வேண்டும் என்று ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுக்கு இதுக்கு தலைமை தாங்கியது இன்று எங்களுடைய tirunelveli rotary club president திரு ஸ்ரீ சுப்பிரமணியம் விஜய் அவர்கள். எங்களுடைய என்னுடைய த தலைமை ஆசிரியர் திரு சார்ல்ஸ் ஞானசேகர் அவர்களுடன் நிற்கிறார்கள். மற்றும் ரோட்டரி உடைய நண்பர் திரு வின்ஸ்டன் அவர்களும் உடனிருக்கிறார்கள். அவர்கள் சில கருத்துக்களை நன்றாக கூறினார்கள். அதில் பிள்ளைகள் ஏற்றுக்கொண்டு ஒரு சிறிய ஊர்வலமும் நடத்தப்பட்டது. ஃப்ளாக் ஆஃப் பண்ணினார்கள். அதனால் இது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளியின் சார்பாக நடத்துவது. பல தடவை நடத்தினாலும் இது ஒரு தனிப்பட்ட மாதிரியாக நிறைய சார்ட்ஸ்லாம் வச்சு the children were carrying throughout and we had a wonderful rally in the morning. So I should thank uh, the President of Rotary Club of Tirunelveli Vijay for having uh, presided over this uh, small uh, program, and it's a very vital and very essential program. It is an order of the day. So it's a awareness is very important so that it's not saves uh, not only the child but the family as well as the nation. So over to the Vijay President.
Rotary Club of Tirunelveli இன்றைக்கி நம்ம பெல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவேர்னஸ் அபவுட் the drugs அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி ஒரு அட்ரஸ் பண்ண வேண்டிய சான்சஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது பீப்புள்ஸ், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்கணும், வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணணும், இதை மாதிரி வந்து ஒரு என்டையரான ஒரு விஷயங்கள், ட்ரக்ஸ்னால என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெளிவாக விளக்கி சொன்னோம். இந்த விஷயத்தை நிச்சயமாக வந்து ரோட்டரி மூலமாக வந்து ஸ்ப்ரெட் அவுட் பண்ணதில் வந்து நான் நிச்சயமாக சந்தோஷப்படுறேன். இந்த ஒரு வாய்ப்பை வந்து வழங்கிய நம்ம bell school இதே மாதிரி நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. த்ரூ அவுட் எல்லா விஷயத்துலேயுமே வந்து ஒரு விஷயங்களை வந்து பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இதே மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து அவங்க நடத்திட்டே இருக்காங்க. எல்லா ப்ரோக்ராம்ஸுமே வந்து ரொம்ப சூப்பராக சக்ஸஸாக போகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அழகான ஒரு ரேலி பண்ணாங்க. நிறைய பேர் வந்து ரைட்டப் கொடுத்துருந்தாங்க. ட்ரக்ஸ்னால என்னென்ன விஷயங்கள் வந்து ஹியூமன் பாடிஸ் வந்து பாதிக்குது, என்னெல்லாம் செய்யக்கூடாது, so say no to drugs அப்படிங்கிறத வந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளை நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.